வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. 2023ஆம் ஆண்டு முடிவுக்கு வர்றோம், 2024க்குள்ளே நுழையிறோம். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2023 வந்து ஒரு ஃபேப்லஸ் இயராக இருந்துச்சு. லார்ஜ் கேப் ஒரு டீசன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு, நல்ல ரிட்டர்ன் கொடுத்துச்சு. ஒரு எஃப்டிஏ போல் ஒரு 3 டைம்ஸ் கிட்டத்தட்ட கொடுத்துருக்கு. ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து ஒரு ட்ரீம் ரன், பயங்கரமான ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. அதாவது ஒரு நினைக்க முடியாத அளவுக்கு இந்த 2023ல ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. 2024 எப்படி இருக்கும் அப்படின்னா டு பி ஹானஸ்ட் யாருக்குமே எதுவும் தெரியாது. பட் இந்த பர்டிகுலர் இயரை விட்டுட்டு அடுத்த 3 வருஷம், அடுத்த 5 வருஷம், அடுத்த 10 வருஷம், அடுத்த 15 வருஷம் எப்படி இருக்கும்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ இந்தியா வந்து ஒரு $2000 per capita income அப்படிங்கிறத தாண்டி இருக்குது. ஸோ இந்த $2000 per capita இன்கம்ல தாண்டி ஒரு $10,000 வரைக்கும் க்ரோத் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஸோ அப்படி வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கையில் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி ரொம்ப வேகமாக இருக்கும், இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. அதனால ஸ்டாக் மார்க்கெட்டு நல்ல பெரிய பூம் ஆகும். அது தவிர இந்தியாவுக்கான ஓன் அட்வான்டேஜஸ், பல அட்வான்டேஜஸ் நம்ம பல தடவை பேசியிருக்கோம். ஸோ இது மாதிரி இந்தியாவுக்குன்னே பல அட்வான்டேஜஸ் இருக்குது. அதனால வந்து அடுத்த ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷத்துலலாம் it will be a dream run. ஏன்னா நிறைய பேர் இப்போ எங்கிட்ட வர்றவங்களே சார் நான் எஃப்டிலேருந்து அப்படியே மாத்துறேன் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களால முடிஞ்சதை சிறிய முதலீட்டாளர்கள் ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம்னு மாத்துறாங்க. பெரிய முதலீட்டாளர்கள் 50 லட்சம், 100 லட்சம்னு மாத்துறாங்க. சில பேர் ரியல் எஸ்டேட்டை வித்துட்டு வந்து போடுறாங்க. ஸோ இது மாதிரி அடுத்த ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம்னு உங்களுடைய இலக்குகள் இருந்துச்சுன்னா இந்தியாவில் வந்து சம்பாதிக்க வேண்டிய பணம் ஏராளம். 2023 முடிவில் ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட செஞ்சிருக்க முதலீட்டாளர்களில் 180 பேர் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். So that gives us immense happiness. So 2024 எண்டில் ப்ராபப்ளி இதே மாதிரி உங்கள்கிட்ட நான் பேசையில் அது வந்து ஒரு 250 அல்லது 300 கோடீஸ்வரர்களாக ஆகியிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய அவா, என்னுடைய விருப்பம். அதை விட கூட இருந்தால் சந்தோஷம். முதலீட்டாளர்களோட சேர்ந்து நாங்களும் வளர்றோம். ஸோ ஏன்னா முதலீட்டாளர்களினுடைய முதலீடுகள் பெருக பெருக நாங்களும் வளர்றோம். ஏன்னா it is hand in hand. So அதனால் இந்த நீங்கள் அடுத்த 24 ஐயோ இவ்வளோ ஏறிடுச்சே நீ விழுந்துருமா என்ன செய்யும் அப்படின்னு பயப்படுறதை விட ப்ராபப்ளி நீங்கள் மாதா மாதம் முதலீடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறத இந்த 24லையும் ஒரு டிசிப்ளினோட ஒழுக்கத்தோட கன்டினியூ பண்ணுங்க. It will be really wonderful for you. And யார் பல்க் அமௌண்ட் போடணும் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் இன்னும் உங்களுடைய நீடை பொறுத்து ஈக்விட்டி ஃபண்டா, ஹைப்ரிட் ஃபண்டா அல்லது அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணி முதலீடு பண்ணிக்கலாம். ஓவரால் இந்த நெக்ஸ்ட்டு 5 வருஷம், ஒரு 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் எல்லாமே ரொம்ப பிரைட்டாக இருக்குது. வாங்க, எங்களோட வாங்க. We will guide you to better investment opportunities, what within available opportunities. அதுக்குள்ளே பல ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கு ஏற்ற மாதிரி பல முதலீடுகள் இருக்குது. Let us travel together. Once again, a very, very happy new year for you and your family members and near and dear ones. Thank you very much.